Hello guys, welcome to car sales dealership. இன்றைக்கி நம்ம இந்த கேம் தான் நம்ம ப்ளே பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபன்லேண்ட் இதுதான் கைஸ் நம்மளோட கார் இது. ஓகே, இதுதான் நம்மளோட ஆஃபீஸு. இந்த ஆஃபீஸில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஓகே, இதை ரிமூவ் பண்ணிடலாம். Okay, unlock area. அடே என்னடா இது, ஆஃபீஸா இல்லை குப்பை தொட்டியாடா? இம்முட்டு குப்பையை போட்டு வச்சுருக்கீங்க. ஐயோ, நம்ம அதே போதையில் குடிச்சிட்டு பூராத்தையும் போட்டிருக்கோமோ? இல்லையே, நம்ம குடிக்க மாட்டோமே கைஸ். சரி, நமக்கு அந்த பழக்கம் கிடையாது. ஓகே, இதை பூரா ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, என்னடா வண்டியே இல்லை, இன்ஜின் வச்சு நான் என்னடா செய்ய, அது ஓட்டையாக இருக்குது. ஓகே, ஃபன்ல. ஓகே, அடே இது என்னடா வாலி கிரீஸ்டப்பாவா? இது என்னடா பாட்டிலு, பீர் பாட்டிலு? ஐயையோ, நம்மளை மாட்டி விட்டுருவாங்க போலையே. அடே இதுக்கு தாண்டா எவனையும் நான் உள்ளே விடுறதில்ல கைஸ். கீர் பா டயர் காரே இல்லை, டயர் இது என்னடா அண்ட் கார் ஆஃபீஸில் லாரி டயர் இருக்குது. Okay, battery. Okay, office open பண்ணுவோம் guys. Welcome to my office. Ah say.